மாட்டாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுகிற தமிழ்நாட்டில் கூட சேனல் எவ்வளோக்குது, அதிகாரங்குது, ஆட்சிக்குது. இன்னி வரைக்கும் பாபா சாஹேப் படம் ஏதாவது வந்துக்குதானா எதுவும் கிடையாது. இன்னி வரைக்கும் இந்த மக்கள்கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, கோணி பையில படிச்சாரு, மாட்டு வண்டியில் பிடிச்சி தள்ளி விட்டாங்க, சட்டத்தை எழுதினார், ஏதோ ஒரு கவிதை எழுதின மாதிரி சொல்லுவாங்க, கவிதை கட்டுரை எழுதின மாதிரி சொல்லுவாங்க, 8 மணி நேரம் வேலை வாங்கி கொடுத்தாங்க. இதை தாண்டி ஏதாவது சொல்லுவாங்க அந்த மக்களுக்குன்னு பார்க்குறோம். இன்னி வரைக்கும் சொன்னதே கிடையாது. கோணி பையிலே இருக்கணும், நம்ம மாட்டு வண்டியிலே இருக்கணும். அவர் கோட் ஷூட் போட்ட கதையை சொல்ல மாட்டாங்க, விமானத்தில் போனதை சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம காலகட்டத்திலேயே இன்னைக்கு ஒரு குழந்தை அமெரிக்காவில் போய் படிக்கிறதுனா, ஓ அமெரிக்காவா, லண்டனா, ஸ்டடியா, ஹா ஊன்றோம். எப்போ இப்போ காலகட்டத்திலேயே 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பக்கத்து ஊருக்கு போகிறதுக்கு 3 மணி நேரம் ஆகும். ஒரு காஞ்சிபுரம் போகிறதுக்கு, இங்கேருந்து பெரியபாளையம் போகிறதுக்கு ஒரு நாள் ஆகும். அப்படியாப்பட்ட சூழ்நிலை, போக்குவரத்து கிடையாது, சாலை கிடையாது, எதுவும் கிடையாது. 115 வருஷத்துக்கு முன்னாடி ஜாதி கொடுமை, தீண்டாமை கொடுமை, வறுமை, குடும்ப சூழ்நிலை, 15 வயசுல திருமணம். நம்ம வீட்டு குழந்தைக்கு 15 வயசுல கல்யாணம் பண்ணால் எப்படி இருக்கும்? 15 வயசுல கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த சூழ்நிலையும் போயிட்டு அமெரிக்காவில் 115 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் போய் படிச்சுக்கிறாருன்னா அவருடைய எப்படியாப்பட்ட ஹீரோ பாருங்க. அவர் நிறைய பாபா சாஹேப் புக்கு இருக்குது, அதை யாரும் படிக்க மாட்றாங்க. ஏதோ கடல்ல 5000 அடியில் கீழே இருக்குது, அதை போய் முக்கி எத்தனை வந்து படிக்கணும்னா பரவாயில்ல. தமிழ் எல்லாருக்கும் தமிழ் படிக்க தெரியும் இருக்குது. இன்னைக்கு PDF ஃபைல்லே இருக்குது, செல்லில் 37 வால்யூம் இருக்குது. அதெல்லாம் படிச்சிட்டோம்னா இந்த மனித நேயம் எப்படி இருக்கணும், மனித மனுஷன் எப்படி இருக்கணும், மனிதர் மனிதனா எப்படி, எந்த மனிதனாக இருக்கட்டும் எப்படி இருக்கணுன்றது நம்மளுக்கு சிந்திக்க சொல்லணும். இந்த மனித நேயத்துக்கு வேண்டிய ஒரு சமத்துவத்தை எப்படி பேசணும், சகோதரத்தை பற்றி எப்படி பேசணும்னு நம்மளுக்கு என்ன வந்துடும். நீங்கள் படிங்க, பாபா சாஹேப் தத்துவத்தை சொல்லுங்கள். ஏன்னா நேற்று புத்தர் இன்னைக்கு பௌத்தத்தை ஏற்றுக்கினார்.